செயிண்ட் தாமஸ் மவுண்ட். பிதா, பித்ரு என்பதிலிருந்துதான் ஃபாதர் என்பது வந்திருக்கிறது. ஓரளவுக்கு குரு ஸ்தானத்தில் வைக்கக்கூடிய வெள்ளைக்காரர்களுடைய மதகுருமார்களை மதகுரு என்று சொல்லும் பொழுது குரு என்று வந்து விடுகின்றது. அப்படிப்பட்டவர்களை அவர்களும் ஃபாதர் என்று சொல்லுகிறார்கள். நாம் பாதிரி என்கிறோம். இது பேட்ரி என்னும் போர்ச்சுகீசிய வார்த்தையிலிருந்து வந்தது. அதற்கும் அப்பா என்றுதான் அர்த்தம். இங்கிலீஷ்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் வருவதற்கு முன்பே போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்கு வந்து அடிதடி கொள்ளை எல்லாவற்றையும் நடத்தி ஊரை பிடித்திருக்கிறார்கள். சர்ச்சுகளை கட்டி மதமாற்றமும் செய்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் பாஷையில் மதகுருவுக்கு சொன்ன பேட்ரியில் இருந்து பாதிரி என்பது வந்தது. ஃபாதர், பேட்ரி எல்லாம் ஒன்றுக்கொன்று சேர்ந்த வார்த்தைகள்தான். சமஸ்கிருத வார்த்தையான பித்ருதான் இப்படி ஆகியிருக்கின்றது. மெட்ராஸில் செயிண்ட் தாமஸ் மவுண்ட் இருக்கின்றது. சாந்தோம் என்றும் இருக்கின்றது. இங்கிலீஷில் பெயர் செயிண்ட் தாமஸ் மவுண்ட் என்பதுதான். போர்ச்சுகீஸில் சாந்தோம். பிரெஞ்சுக்காரர்களை பிராங்க் என்பது. அதுவே நாளாவட்டத்தில் ஐரோப்பியர்கள் எல்லோரையும் குறிப்பிடுவதாகிவிட்டது. வட இந்தியாவில் பிராங்கி என்று, நம் பக்கத்தில் பரங்கி என்றும் அது ஆயிற்று. அதனால்தான் செயிண்ட் தாமஸ் மவுண்டை பரங்கிமலை என்கின்றோம். சிதம்பரத்திற்கு பக்கத்தில் உள்ள சமுத்திரக்கரையோரத்தில் பரங்கிப்பேட்டை என்றே உள்ளது. இதை போர்ட் நோவா என்கிறோம். போர்ட் நோவா என்றால் புதிதான துறைமுகம் என்று அர்த்தம். போர்ச்சுகீசியர்கள் புதிதாக துறைமுகம் கட்டிக்கொண்டு செட்டில் ஆன பொழுது அந்த பெயரை வைத்தார்கள். நம் நாட்டில் பிறந்த பௌத்த ஜைன மதங்கள் தவிர வேறு எந்த மதத்திலும் குரு சிஷ்ய பந்தம், அந்த அத்தியந்த பந்தம் இருப்பதாக தெரியவில்லை. வெளிலோகத்தில் அப்பா பிள்ளை பாந்தவியம் மாதிரி உள்லோகத்தில் குரு சிஷ்யன் என்ற பெருமை நம்முடைய வைதிக கலாச்சாரத்திற்கே விசேஷமாக உரியது. துருத்தர்கள் அப்படிப்பட்டவர்களை பாபா என்கிறார்கள். அந்த இன்ஃப்ளூயன்ஸால் வடதேசத்தில் இந்துக்களும் அநேக பாபாக்களை சொல்கிறார்கள். அதற்குமே அப்பா என்றுதான் அர்த்தம். யூதர்கள் ராபி என்கிறார்கள். ரஃப் என்பதிலிருந்து வந்ததுதான். ரப் என்றால் பெரியது, பெருமை பொருந்தியது என்று அர்த்தம். பிருக் பிரஹ் என்பதுதான் ரப் ஆகியிருக்கிறது. பிரம்மம் என்று சாக்ஷாத் பரமாத்மாவை சொல்லுவதும், சாக்ஷாத் பரமாத்மாவை சொல்லுவது பெரிய சொல்லுகின்ற உபதேசிக்கின்ற வேதத்திற்கு பிரம்ம என்ற பெயரும் உண்டு. குரு என்ற வார்த்தைக்கும் பெரியவர் என்றுதான் அர்த்தம். Thanks for வாட்சிங். Please subscribe.